ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் நாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாரெல்லாம் வந்து திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்காருங்க. ஆறாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் காரணமாகவும் நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் திடீர்னு உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க அலுவலக பணிகளில் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் குறித்த நல்ல தகவல் இன்னைக்கு வந்து சேரும். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சர்ப்ரைஸான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு உங்கள் அலுவலக பணிகளில் கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு காரணமாக இன்னைக்கு நீங்க அனுபவிப்பீங்க. நண்பர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே அன்பு நண்பர்களின் ஆதரவு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் நிறைந்த அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணிகளை நீங்க சந்தோஷமாக ஆச்சரியப்படக்கூடிய இன்ப அதிர்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மிகப்பெரிய பொறுப்புகளை உங்களை நம்பி தருவாங்க. நல்ல ஒரு புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து உயரக்கூடிய நல்ல நாளாக உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கும் நல்ல பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. ஏதாவது மிகப்பெரிய அரசியல்வாதிகளுடைய அனுகூலம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த ஆதாயம் காரணமாக சில எதிர்பாராத நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெறக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையுங்க. நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான லாபத்தை ஈட்டிக்கொள்ள முடியுங்க. அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்யலாங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு ஒரு வெற்றி படிக்கட்டாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ சும்மாவே இருக்காதீங்க. நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சொத்து தகராறு இருக்குது அப்படின்னா அதுக்காக வருத்தப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நிலைமையெல்லாம் இப்போ மாறுங்க. உங்க சொத்துக்கள் மூலமாக இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், தகராறுகள் எல்லாம் நீங்கி சொத்துக்கள் உங்க கைக்கு கிடைப்பதற்கான நல்ல சூழல் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்கள் வர வேண்டிய பழைய பாக்கிகளை இன்னைக்கு வசூல் செய்து கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்கள் தனலாபம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் அதிகமான நன்மைகள் உண்டு. தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சிறப்பாக உங்க வியாபாரம் நடைபெறும். சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக உங்களது வியாபாரம் நடக்கிறத பார்த்துட்டு உங்களுக்கே அதிகமான ஆச்சரியமும் சந்தோஷமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இப்பொழுது நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகம் இருக்கிறது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு தீர்த்து கொள்ள முடியும். ஆனா சில விஷயங்களை பொறுமை கட்டாயமான தேவைங்க. பொறுமையோடு நீங்க நிறைய காரியங்களில் ஈடுபடுங்க. அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இன்னைக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பழைய இழுபறியான வரா கடன்கள் எல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணியாவது பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றமான சூழல் அமையக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எதிர்பாராத வகையில சில பண வரவுகளும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அது உங்களுக்கு ஆச்சரியம் கலந்த ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்க துறையில விவசாயத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய மேன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உணர்ச்சி வசப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் உணர்ச்சி வசப்படாம நிதானமாக பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு வேற லெவல்ல சந்தோஷத்தையும் வெற்றியையும் பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க மனசுல நேர்மறை சிந்தனைகளோட இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யாருமே வந்து யாருமே அசைச்சிக்க முடியாத அளவுக்கு நல்ல சூப்பரான ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. ஸோ உங்களுடைய அந்த ஸ்ட்ராங்னஸ், உங்களுடைய அணுகுமுறை, பாசிட்டிவான அணுகுமுறை பார்த்தீங்கன்னா மற்றவங்களையும் கண்டிப்பாக கவரும். மற்றவங்களும் உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகளை அது உருவாக்கி தருங்க. உங்க வீட்டு தேவைக்கு என்ன என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே இந்த நீங்க நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருப்பாங்க நண்பர்களே. இந்த மாதிரி சில வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த மதிப்புமிக்க பொருட்களை வாங்க உங்கள் வாழ்க்கை துணையுடன் வெளியே போயிட்டு வர்றது உங்களுக்கு மன இறுக்கத்தை குறைப்பதற்கான வாய் வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. ஆனால் நிதி நிலைமை கொஞ்சம் அதன் மூலமாக டைட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஆனால் அது குறைவான நேரம் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. காதல் வாழ்க்கையின் அருமையை நீங்கள் உணர்ந்து காதல் இன்ப ரசத்தை நீங்கள் பருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். ஆனால் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்காக சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாமல் இருக்க நீங்கள் வந்து அதை பெரிதுபடுத்தாமல் இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. உங்க குழந்தைகள் மூலமாக சில மகிழ்ச்சியான தருணங்கள் இன்னைக்கு ஏற்படும். சில விழாக்களை உங்க குழந்தைகளுக்காக நீங்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உருவாகும். உங்க குழந்தைகள்லாம் நீங்க எதிர்பார்த்தபடியே வாழ்வாங்க. அதன் மூலமாக உங்க கனவு நினைவாடக்கூடிய ஒரு நல்ல யோகத்தையும் அதிர்ஷ்டகரமான சூழலையும் நீங்கள் பெற முடியுங்க. உங்க குழந்தைகளுடைய அந்த நடவடிக்கைகள் மூலமாக பெருமை கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. சின்ன சின்ன கவலைகளுக்காக நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. பனிக்கட்டி போல உங்க கவலைகள் எல்லாம் உருகி மறைந்து விடக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு இருக்கிறது. அதனால நேரத்தை வீண் பண்ணாம நீங்க உங்க வழக்கமான வேலைகள் தொடர்ந்து செய்யுங்கள். டென்ஷனை வந்து மனசுல ஆக்கிரமிக்க நீங்க விடாதீங்க. நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்க. நீங்க வந்து அப்படி செயல்படலை அப்படின்னா உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்களுக்கு போதுமான நேரத்தை ஒதுக்க முடியாமல் போகலாம். நீங்க வந்து அதிகமான பேரை சந்தித்து நேரத்தை வந்து அரட்டை அடிக்கிறதுல வீணாக்க கூடாது. அதில் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. நேரத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கிடைக்குங்க. இந்த தினம் திருமண பந்தம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத நீங்க உரு உணர்வீங்க. அந்த மாதிரி திருமண வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல சூழல் அமையக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம், லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த இழுபறியான பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு முடியுங்க. மேலும் பழைய பாக்கியில் வசூலாகும். அதனால உங்களுக்கு பரவசமான ஒரு நாளாக அமையும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களால் தீர்த்து கொள்ள முடியுங்க. அதற்கான நல்ல சூழல் இப்போது இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், உங்களது குடும்ப உறுப்பினர்கள், சக ஊழியர்கள் மூலமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றமான சூழல் உங்களுக்கு அமையும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு சில பண வரவுகளும் வந்து சேரும். அதனால ஆச்சரியமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வரவுகள் பெருகும். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உணர்ச்சிவசப்படக்கூடாதுங்க. நிதானமா பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல நீங்க கிங்கு மாதிரி செயல்பட முடியும். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க துறையில வந்து நல்ல முன்னேற்றகரம் உங்களுக்கு இப்போ ஏற்படக்கூடிய நல்ல சூழல் இருக்கு. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. விவசாயம் செழிக்குங்க. பண வரவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் பொறுமையா நிதானமா பதற்றம் இல்லாமல் உணர்ச்சிவசப்படாமல் செயல்படுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.